பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா துஆ. அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வாரினா மனாசிகனா வாரினா மனாசிகனா வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். பொருள்: எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிடமிருந்து உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை முஸ்லிம் சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக. எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையோனுமாகவும் இருக்கிறாய். இஸ்லாத்தின் மீது உங்கள் நம்பிக்கை அதிகரிக்க இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதலாம். மொத்த முஸ்லிம் உம்மத்தின் வெற்றிக்காக கேட்க வேண்டிய சிறந்த துஆ இது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுடன் சேர்ந்து இறையில்லமான கௌபத்துல்லாவை கட்டி முடித்துவிட்டு கேட்ட அற்புதமான துஆ இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.